எது I love Bakes-ல cafe training ஃப்ரீயாக சொல்லி தராங்களா? அட ஆமாங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இது day 11 of I love bakes and juicy. இன்னைக்கு தம்பிக்கு ரெஸ்ட் விட்டனால நான் மட்டும் தனியாக கடை ஓப்பன் பண்ணிட்டு IPL வைப்னால கிரிக்கெட் போஸ்ட்லாம் கொடுத்துட்டு க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அம்மா வீட்டில் சர்க்கரை பப்பாளி இருக்கு எடுத்துட்டு போ அப்படின்னாங்க. அதையும் கேட்ச் பண்ணிட்டு கஸ்டமர்ஸ் ஒவ்வொருத்தங்க வர ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு வேணுங்கிறத பண்ணி கொடுத்துட்டு பண்ணு வேற காலி ஆயிடுச்சு. அப்புறம் ஈட்டலாட்டில் போய் பண்ணை பர்ச்சேஸ் பண்ணி வந்து பார்த்தா நம்ம நண்பர் சந்தோஷ் வந்திருந்தாரு. அவர் அந்த ஸ்டிக்கரெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருந்தாரு.
மட்டும் நானே உசுரக்கூடத்தானே என் நண்பன் கேட்டா வாங்கிக்கென்னு சொல்லுவேன்.
அப்புறம் அவர் கூட பேசிட்டு மதிய உணவு சாப்பிட்டு இருந்தேன். என்ன அந்த நல்ல விஷயம்னா, நான் பேக்ஸ் வைக்கணும், அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் கற்றுக்கணும்னு நினச்சி நிறைய ரெஸ்டாரண்ட் அப்ரோச் பண்ணுறப்ப எனக்கு யாருமே சொல்லித்தரல. எனக்கு சொல்லித்தந்தவர் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வாசன்னா, ரெண்டாவது மாஷன்னா. அவங்க பண்ண ஒரு நல்ல விஷயத்துக்காக நானும் ஒரு நல்ல விஷயம் பண்ணலாம்னு இருக்கேன். என்னன்னா, கஃபே வைக்கணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற ஒரு பர்சனுக்கு மட்டும் நான் கஃபே ட்ரைனிங் முற்றிலும் ஃப்ரீயாக சொல்லித்தர போகிறேன். ஸோ வெளியே வந்து கஃபே ட்ரைனிங்க்கு 15,000லேருந்து 30,000 ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோவை கஃபே வைக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிட்டு ஸ்லாட்டை சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க.